அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 2026ஆம் ஆண்டு தமிழர் திருநாளான தை திருநாள் பொங்கல் என்னைக்கு வருதுன்னு சொல்லி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய Thilaksmani யூடியூப் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் தமிழ்நாட்டில் வெகு விமர்சனமாக கொண்டாடப்படும் தமிழர் திருநாள் பண்டிகையாகும். இது தமிழரின் பாரம்பரிய புதிய ஆண்டுக்கு இணையான மகிழ்ச்சியை தரும் திருநாள். இது நம்மளுடைய விவசாயிகளுக்கான நன்றியை சொல்லும் பண்டிகையாக கருதப்படுகிறது. மேலும் தை பொங்கல் அன்று நாம் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் நாளாகும். மாடுகளுக்கு நன்றி சொல்லும் வகையில் வந்து நாம் வந்து மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறோம். உழவர்களுக்கு நன்றி சொல்லும் வகைகளில் நாம் வந்து உழவர் திருநாள் கொண்டாடப்படுகிறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த நாள் 2026ஆம் ஆண்டு எப்போ வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. போகி பண்டிகை ஜனவரி 14ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. தை பொங்கல் ஜனவரி 15ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. மாட்டுப் பொங்கல் ஜனவரி 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. உழவர் திருநாள் ஜனவரி 17ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாரும் வந்து பொங்கல் எப்போ வருதுன்னு சொல்லிட்டு காத்துட்ருப்பாங்க. பொங்கல் நமக்கு ஒருமைப்பாடு, நன்றி உணர்வு, மகிழ்ச்சி ஆகியவற்றை கற்றுத் தருகிறது. நாம் இயற்கையையும் உழைப்பையும் மதிக்க கற்றுக் கொடுக்கிறோம். Thank you for your வாட்சிங். இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து என்னுடைய அன்பு உள்ளங்களுக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இதுபோல பல தகவல் அறிய கண்டிப்பாக நம்மளுடைய Thilaksmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.